வணக்கம் நண்பா, lijin Kanyakumari பேசுகிறேன். நம்ம lijin Kanyakumari Defence Academy பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ஜிடியோட ஃபிசிக்கல், அதே மாதிரி சென்னை ஏஆர்ஓட ஃபிசிக்கலும் நடந்துட்டுருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ஜிடியோட ஃபைவ் கிலோமீட்டர் ரன்னிங் டெஸ்ட்டு தான் நடந்தது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டூ வீக்ஸாக நம்ம ஓடுற எல்லா டைமிங்குமே புது புது ரூட்டாக ஓடிட்டுருக்கோம். ஸோ எல்லாருமே யோசிப்பீங்க, புது புது ரூட்டாக ஓடுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்ட்டு. ஏன்னா நீங்கள் ரெகுலராக ஒரே இடத்துல ஓடிட்டு இருக்கும்போது உங்களோட மைண்டும் சரி மசில் மெமரியும் சரி ஃபிக்ஸ் ஆயிரும். அதாவது இந்த இடத்துல தான் ஓட போகிறோம், இவ்வளோ டைமிங்கில் தான் ஓட போகிறோம் அப்படின்ட்டு. திடீர்னு உங்களுக்கு வந்து எஸ்எஸ்சி ஜிடியில் புது ரூட்டாக கொடுக்கும்போது உங்களால் வந்து கரெக்டான டைமிங்க்கு ஓடி வர முடியாது. ஸோ நீங்கள் ஊர்லேயே இருக்கும்போதே ஒவ்வொரு டைமிங்கும் புது புது ரூட்டாக ஓடிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போதைக்கும் நம்ம ஒவ்வொரு ரூட்டாக சேஞ்ச் பண்ணும்போது ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு நிமிஷத்துல இருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் நல்லா சேஞ்ச் வருது. அதாவது வந்து எக்ஸ்ட்ரா ஆயிடுது. அதாவது இருபத்தி ஒன்று நிமிஷத்தில் ரெகுலராக ஓடிட்டு இருந்த ஸ்டூடெண்ட் வந்து இப்போதைக்கு வந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் போகிறதுக்கான நிலைமை வருது. இதனால் அப்படின்னா புது புது ரூட் அவங்களுக்கு வந்து கரெக்டான டிஸ்டன்ஸ் தெரியாது, எது வரைக்கும் போய் முடிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் நீங்கள் வீட்டில் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எஸ்எஸ்சி ஜிடி புது ரூட்டு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு டென்ஷன் ஆகாது. ஆல்ரெடி நீங்கள் புது புது ரூட்டாக ஓடி உங்களோட மைண்டும் சரி ஃபிசிக்கலும் சரி ஃபிட் பண்ணி வச்சுருந்தா டென்ஷன் ஆகாது. ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.